ஓய்வு பெறுகிறாரா மோடி? மோடி ஓய்வு பெற வேண்டும் என்ற ஒரு குரல் ஆர்எஸ்எஸ்ஸிலிருந்து கிளம்பி இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் என்பவர் யாராக இருந்தாலும் எழுபத்தைந்து வயதை அடைந்து விட்டால் அவர்கள் வைத்திருக்கும் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஒரு குரலை எழுப்பியிருக்கிறார். மோடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பரோட எழுபத்தைந்து வயது முடிகிறது. அப்போ எழுபத்தைந்து வயது முடிஞ்சிட்டா ஆர்எஸ்எஸ் விதிகளின்படி எழுபத்தைந்து வயது முடிஞ்ச யாராக இருந்தாலும் பதவி விலகணும் அப்படிங்கிற குரல் முதன் முதலில் ஒலித்திருக்கிறது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகும்போது, பிரதம மந்திரி ஆகும்போது மோடி இதை கொண்டு வந்தார். எழுபத்தஞ்சி வயசுக்குள்ள யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பதவி இல்லை அப்படின்னு ஒருமனதாக பாஜகவில் முடிவெடுக்கப்பட்டது. அதனால தான் உங்களுக்கு அத்வானிக்கே பதவி கிடைக்கல. அத்வானி ஒரு ம இது வந்து உங்களுக்கு நாட்டின் ஜனாதிபதி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தார். அத்வானிக்கு பதவி கொடுக்கப்படவில்லை. காரணம், எழுபத்தைந்தை தாண்டி விட்டார். அடுத்தது முரளி மனோகர் ஜோஷின்னு ஒருவர், அவருக்கும் பதவி கொடுக்கப்படல. காரணம், எழுபத்தைந்தை தாண்டி விட்டார். பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் எழுபத்தைந்தை தாண்டி விட்டார் என்று பாஜகவில் பதவி மறுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சிக்கு வரும்போது. இப்போ அதே ரூல், அதே சட்டம் மோடி பக்கம் திரும்பி இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்தவர்கள் தலைவரே மோடியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எழுபத்தைந்து ஆண்டு கால எழுபத்தைந்து வயதை முடிந்து விட்டால் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சூசகமாக மோடி பதவி விலக வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இப்போ இந்த விஷயத்தில் நம்முடைய கருத்து என்ன அப்படிங்கிறத, இதில் அரசியல் கிடையாது. மோடியை நாங்கள் அரசியல்வாதியாக பார்க்கல. அதனால் சிறுபான்மையினராக இருந்தாலும் கூட நாட்டை பற்றி சிந்திக்கணும். மோடிக்கு பதவி விலகணுமா, எழுபத்தைந்து ஆண்டுகள்ங்கிறத வச்சு இல்லை தொடரணுமா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இப்போ அலசி ஒரு அலசல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தியை பதிவு செய்கிறோம். எங்களை பொறுத்தவரை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்தியாவை வழி நடத்தி கொண்டிருப்பதில் யார் திறமையாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். சமீபத்திய பாகிஸ்தான் போரில் மோடியுடைய கான்ட்ரிபியூஷன், மோடியுடைய பங்கு மிக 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 முக்கியமானது. அவரை வந்து நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவரெல்லாம் பார்க்கக்கூடாது. மிக அருமையாக பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து பாகிஸ்தானை நிர்மூலமாக்கி இருக்கிறார். அந்த அதில் வந்து மோடியின் பங்கு மிக முக்கியமான பங்கு. அதனால் இப்போ மோடி வந்து அந்த அளவுக்கு மோடிக்கு இணையான தலைவர்கள் இருக்காங்களான்னு பார்க்கணும். வெறும் எழுபத்தஞ்சி வயசு காரணம் காட்டி நீங்கள் மோடியை தூக்கணும்னு சொல்கிறதுல எங்களுக்கு ஏற்புடையதல்ல.
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ stalin உக்கே பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. எழுபத்தி மூணு வயசு ஆனதுனால இப்போ அவரே நல்லா நடந்துக்கிட்டு இருக்கார். மோடி அவரை விட வேகமாக நடக்கிறாரு. காரணம், பிரம்மச்சாரியாக இருந்தவர், திருமணம் நடந்திருந்தாலுமே பல ஆண்டு காலமாக அவர் குடும்ப வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தவர். அவர் நல்லா தெம்பாக இருக்கார். இன்றைக்கி யோகாசனம் செய்கிறார். stalin ஐ விட இளைஞராகத்தான் இருக்கிறார். stalin ஐ விட ரெண்டு வயது மூத்தவராக இருந்தாலும் மோடி stalin ஐ விட இளைஞராகத்தான் இருக்கிறார். அதனால் நீங்கள் வயசை நம்ம காரணம் காட்டக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதி வந்து தொண்ணூற்றி நாலு வயசு வரை உட்காந்துக்கிட்டு இருந்தார். தொண்ணூற்றி நாலு வயசு வரை கட்சியை வந்து நடத்திக்கிட்டு இருந்தார். இப்போ ராமதாஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு வயசாச்சு, கட்சிக்கு நான் தான் தலைவர்னு அவரும் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறார். அதனால் நீங்கள் நம்ம தமிழ் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, மொரார்ஜி தேசாய்ங்கிறவர் எண்பத்தோரு எண்பத்தி ரெண்டு வயசில் தான் நாட்டின் பிரதமராக ஆனார், எண்பதை தாண்டி. ஆக நீங்கள் வயதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தான். இப்போ வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கே எழுபது வரை ரிட்டையர்மெண்ட் இல்லைங்கிறாங்க. எழுபது வயதானாலும் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் அவங்கள மறுபடியும் அரசு இதில் பணியில் வச்சுக்கிறாங்க. ஆக வயது அப்படிங்கிறது வேறு, அவர்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது வேறு. எண்பதை தாண்டியும் ஆரோக்கியமான தலைவர்கள் இருக்கிறார்கள். அறுபதிலேயே வந்து படுத்த படுக்கையாக நட நடை நடக்கக்கூட முடியாமல் இருக்கும் தலைவர்களும் இருக்கிறார்கள். அதனால் இங்கே வயசை நம்ம கணக்கு பண்ணக்கூடாது, ஆரோக்கியம் எப்படின்னு. மோடியின் சமீபத்திய பாகிஸ்தானுக்கு எதிரான விஷயத்தில் மிக நன்றாக அவர் வந்து பண்ணாருங்கிறது எங்களுடைய கருத்து. இன்னொரு விஷயம், இந்த பிரம்மச்சாரிகளாக இருக்கிறவங்க நாட்டுக்கு ரொம்ப ஒரு கிஃப்ட்டு மாதிரி, நாட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியம் இந்த பிரம்மச்சாரிகள். ஏன்னா பெரிய குடும்பமாக இருந்தால் பல ஊழல் நடக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டையே எடுத்துக்கிட்டிங்கன்னா காமராஜர் ஆட்சியில் ஏன் ஊழல் இல்லைன்னா அவர் பிரம்மச்சாரியாக இருந்ததுனால தான். அதே காமராஜர் கல்யாணம் பண்ணி பிள்ளைகள்லாம் வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்னு சொல்ல முடியாது. ஆக பிள்ளைகள் எல்லாம் இப்போ அரசியலுக்கு தலைவர்கள் வந்து விட்டால் பிள்ளைகள் தான் ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க. பல ஊழல் பண்ணுறவங்கெல்லாம் அவங்க தான். அண்ணாதுரை நேர்மையாக இருந்தாருன்னா காரணம் வந்து அவருக்கு குழந்தைகள் எல்லாம் வளர்ப்பு பிள்ளைகள் அது மாதிரி தான் வந்தாங்க. அதனால் அங்கே ஒரு இருக்கும்போது இந்த ரெண்டரை வருஷமும் குடும்பத்தின் தலையீடு இல்லாமல் இருந்ததுக்கு காரணம் அவருக்கு பெருசாக குழந்தைகள் இதெல்லாம் இல்லாதனால தான் காரணம். இப்போ ஜெயலலிதாவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்யாணம் ஆகலை, இது இல்லை. இந்த சசிகலா என்ற பெண்மணி மட்டும் இல்லைன்னா ஜெயலலிதாச்சி நல்லா இருந்திருக்கும், ஊழலே இல்லாமல். சசிகலா என்ற பெண்மணி தான் வந்து குட்டிச்சவர் ஆக்கினாங்க. நல்ல நிர்வாகத்திறமை கொண்டவர் அவர் ஜெயலலிதா. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா சசிகலா இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க அப்பா அவங்க இந்த பிரம்மச்சாரியாக இருக்கிறவங்க கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க இருந்தால் நாட்டுக்கு நல்லது. எம்ஜிஆருக்கு வந்து குழந்தையே இல்லை. எம்ஜிஆர் வந்து அவருடைய வளர்ப்பு பையன் அப்புன்னு இருந்தான். அவனை கொண்டு கட்சியில் உள்ளக்கே மெம்பராக கூட ஆக்கலை வளர்ப்பு பையன் அப்புவை.
அவருக்கு குழந்தைகள் இருந்திருந்தால் அவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் குழந்தைகள் இருந்தாலும் அவர் கட்டுப்படுத்தி வச்சார். அண்ணன் பசங்கள் எல்லாம் என்ன சொல்லிட்டாரு, அதிமுக இவர் முதலமைச்சரானோடனே அதிமுக அலுவலகத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது தாய் இல்லம், தாய் இல்லம்னு சொல்லி எம்ஜிஆர் முன்னாடி இவங்களோட குடியிருந்த வீடு. அண்ணன் பசங்கள்லாம் இங்கே சின்ன பிள்ளையா விளையாண்டுக்கிட்டு இருந்ததுனால எம்ஜிஆர் ஆட்சி அமைச்ச உடனே உள்ளே வந்துட்டாங்க அண்ணன் பசங்கள்லாம். அப்போ ஃபோன் பண்ணி என்ன சொன்னார், என்ன உனக்கு இங்கே வேலை, எல்லாம் வெளியில் போங்கன்ட்டார். யாரும் அதிமுகவில் உறுப்பினர் ஆகக்கூடாதுன்ட்டார். அதில் ரெண்டு பேரும் உறுப்பினராக இருந்தாங்க, ஏழு எட்டு பேர் அவங்களுக்கு. மீதி ஆளுங்கள்லாம் நீ உறுப்பினரே ஆகாத, கட்சி ஆஃபீஸ்க்குள்ளேயே வரக்கூடாதுன்ட்டார். அது மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ பிரம்மச்சாரியாக இருந்துட்டால் நமக்கு ரொம்ப நல்லது, நாட்டுக்கு நல்லது. ஊழலுங்கிறது நாட்டில் இருக்காது. இப்போ சரி, இப்போ மோடியை மாற்றிடலாம் அப்படின்னா வேற ஆள் யார்? ராஜ்நாத் சிங்கை போனீங்கன்னா இப்போ இப்போ தமிழ்நாட்டே எடுத்துக்கோங்க, திமுகவோட ரொம்ப உறவு வச்சுருக்காரு. கனிமொழி என்ன சொன்னாலும் செஞ்சு கொடுக்குறாரு. கருணாநிதி நாணயத்தை வந்து இங்கே வந்து விடுறாங்க. திமுக கண்டபடி காரி காரி துப்புறாங்க. இப்போ பாஜகவை பாஜகவை வந்து மதவாத கட்சின்னு மேடைக்கு மேடை பேசுகிறாங்க. ஆனால் ராஜ்நாத் சிங் இங்கே வந்துக்கிட்டு இவருடைய நாணயத்தை வெளியிடுகிறார், கருணாநிதி நாணயத்தை. இவர் இவரெல்லாம் வந்து நாட்டுக்கு பிரதமராக வந்து அவருடைய குவாலிட்டி எப்படி இருக்கும்?